மக்கள் தான் இந்த இதுக்கான கேள்விகளை சம்பந்தப்பட்ட இடங்கள்ல கேட்கணும். ஏன் இதை நீங்க செய்ய போறீங்கல்ல, நீங்க ஒளிவிட போறீங்கல்ல, இதை வெளியில வெளிப்படையா மக்களுக்கு தெரிஞ்சால் என்ன, என்னத்துக்காக மறைக்கிறீங்க? பாராளுமன்றங்கள்ல ஒளி நடக்கிற விஷயங்களை இன்றைக்கு ஒரு சமூகத்துல இன்டராக்டாக 24 மத்தியாலம் அதாவது 24 நடக்கிற அவ்வளோ நேரம் ஒளிபரப்பு செய்கிறாங்க. ஏன்னா மக்கள் மத்தியில் அந்த கதைகள் அந்த விஷயங்கள் எல்லாம் போய் சேரணுன்றது பாராளுமன்றமே வெளிப்படைத்தன்மையோடு இருக்கைக்கே ஒரு அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல நடக்கிற விஷயங்கள் ஏன் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கக்கூடாது? என்ன களவு செய்கிறீங்க? ஏன் மக்களுக்கு தெரியக்கூடாது? சரி, உங்களோட ஏனைய சட்டங்கள் வந்து உங்களோட ஏற்கனவே விதிமுறைகள் இருக்குன்னா அந்த விதிமுறையை மாற்றம் எல்லாரும் சேர்ந்து. அப்ப அதாவது வந்து எங்களுக்கான தொழில்நுட்பங்கள் குறைஞ்ச காலங்கள்ல இருந்த அபிவிருத்தி குழு விதிமுறைகள் இன்றைக்கு அபிவிருத்தி குழு இன்றைக்கு தொழில்நுட்பங்கள் மாற்றமடைஞ்சு இன்றைக்கு புதிய புதிய நடைமுறை எல்லாம் வந்துட்டுது. இன்றைக்கு உலகம் அதை பார்க்கலாம், சமூகம் பார்க்கலாம், மக்களுக்கும் அதை தெரியலாம் என்றால் அதை ஏன் மறைப்பான்? ஏன் வெளிப்படைத்தன்மையை நாங்கள் இழப்பான்? என்ன களவு வேலை செய்யப்படுறோம் நாங்கள்? இதுல ஒன்றுமே இல்லை தானே. மக்களுக்கு ஒதுக்கப்படுற நிதிகளையும் மக்களின் அபிவிருத்தி விஷயங்களையும் வெளிப்படைத்தன்மையோடு நாங்கள் கதைக்கிறதுக்கு ஏன் தயங்குவார்?
ஒரு நாளைக்கு ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராலேயோ ஏனைய தமிழ் மக்களாலேயோ ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் அந்த கேள்விகள் தவறானவை, சமூகத்துக்கு முரணானவை என்று சொன்னால் அதை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டு அதை சீர்திருத்தி கொண்டு போறதுதான் எங்களுக்கான அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான பாதை. காலங்காலமாக நாங்கள் அப்படியே நின்று கொண்டு
எங்களை மறைச்சு கொண்டு எங்களுக்கான தனித்துவமான சிந்தனைகளை மறைச்சு கொண்டு பயணிக்க போறோம். வணக்கம் கனி அண்ணா, இன்றைக்கும் கூட இதுல கதைங்க கனி அண்ணன்.
இல்லையா, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்ன இந்த லைவுக்கு மேல ஏறுனா கர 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 கராண்டு தானே என்ன சிஸ்டம் கண்டுபிடிக்கலாம இருக்கு.
அதான் உங்களோட ஃபோனை இருக்கா ஆஃப் பண்ணிட்டு போடுங்க கனியன். இரவுல இருக்கா ஃபோனை கொண்டு ஆஃப் பண்ணி போட்டு முடிய போடுங்க. அப்படி இல்லாட்டி உங்களோட அந்த ஸ்பீக்கருக்குள்ள இது அடைச்சி இருக்கு.
அண்ணா, வாஷிங் மிஷின் இருக்கா வீட்டுல?
ஓகே, பொறுங்க பொறுங்க, இருக்கா செய்து வார். என்னென்ன என்ன ஜேடிஎல்?
வாஷிங் மிஷின் இருக்கா கனி என்ன? வாஷிங் மிஷின் இருக்கா வீட்டுல?
ஓ ஓ ஜேடிஎல் வாஷிங் மிஷின் இருக்கு, இல்ல கையால துவைக்கலாம் சொல்லுங்க.
ஊற இல்ல இல்ல ஊற போடுக்கணும். ஊற போட்டுட்டு விடிய துவைச்சிக்கணும். சரி.
அப்ப பொறுங்க, நான் கையால துவைச்சிட்டு வாரேன். பொறுங்க, இருக்கா ஓஃப் பண்ணி ஆன் பண்ணி பாப்பேன்.
தூய்
தவறா பண்ண சொல்ற மாதிரி.
அது கூட ஸ்பீக்கர் போயிட்டு போடக்கணும், அதான் பிரச்சனை.
என்ன நீங்க எக்குத்துறை போட்டு அவர் எக்குத்துறை ஸ்பீக்கர்ல கூட கதைச்சு கூட நின்று ஆழம் கதைச்சிங்கன்னு சொன்னா அப்படி பிரச்சனை வாரது கூட தான். என்ன பொறுத்தவரைக்கும் டாக்டர் இருக்கா இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள நடத்துற விதிமுறைகளை இருக்கா அடுத்து படிக்க வேணும். படிச்சுட்டார் என்றால் அதுக்குள்ளேயே இவைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். எல்லாம் விதிமுறைப்படி நடக்க போறவேன்ற விதிமுறையை காட்டிக்கு நாங்களும் விதிமுறைப்படி படிச்சு போட்டு கேள்வியில போட்டால் பதில் வரத்தானே வேணும்.
எல்லாம் விதிமுறைப்படுத்த நடக்கணும்னு சொன்னால் இப்ப அபிவிருத்தி குழு கூட்ட நடைமுறை என்ற ஒரு விஷயத்தை வெளியில விடுங்கோ, எப்படி நடத்தணும், என்னென்ன விஷயங்கள் கதைக்கணும், என்ன விஷயங்கள் கதைக்கலாம் கதைக்கலான்ற விதிமுறையில விட்டுட்டீங்கன்னு சொன்னா நாங்க அதுக்கேற்ற மாதிரி நாங்க செய்யப்படலாம் தானே. நாங்கள் பல விட்டாலும் தடை செய்யலாம். அதே அபிவிருத்தி குழு கூட்டத்தை நடத்துறவ என்ன தவறு பண்ணணுமோ அதே இந்த சட்டத்தை பிரகாரம் கேட்கலாம். என்ன விதிமுறையை மீறி நீங்க நடத்துறீங்க சரி ஒன்று.
இப்ப கூட்டம் வந்து மக்களுக்காகத்தானே கூட்டம். இது இவைக்காக கூட்டம் இல்லையா? மக்களுக்கு செய்ய வேண்டிய இதுகளை வந்து மக்கள் தெரியும் சொல்றதுல.
இந்த இலங்கையில எந்த ஒரு காலங்கள்ல, அதாவது வந்து நாங்கள் இன்றைக்கு எதிரியாக பார்த்து கொண்டிருக்க டக்ளஸ் அந்த மீட்டிங்களுக்கு பொறுப்பாக இருந்த காலத்திலிருந்து எதுவுமே இன்றைக்கு எவ்வளவு ஊழல் செய்த அரசாங்கம் இருக்கே கிராம இல்லாம வந்து. ஆனால் இன்றைக்கு எல்லா சுதந்திரமும் இருக்குது, இறையாண்மை இருக்குது, எல்லாரும் சுதந்திரத்தையும் நாங்கள் பாதுகாப்போம்னு சொல்லி கொண்டு வர தேசிய அரசாங்கம் அது சார்ந்த சிறப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் இந்த தடையை போடுறன்றது உண்மையிலேயே சமூகத்தை வந்து அடக்குமுறை ரீதியாக அடுத்த கட்டத்தை வெளிப்படையாக மக்களுக்கு தெரியாமல் இந்தந்த காசுகள் எப்படி ஒதுக்கப்படுற விஷயங்கள் மக்களுக்கு சொல்லாமல் எல்லாரும் மூடி மறைக்கிற விளையாட்டு தான். அதுக்கு குறிப்பா வந்து இன்றைய அரசு அதிபரும் வந்து அதுக்கு ஒத்து போறாரு. அது வந்து மக்கள் நலன் சார்ந்து மக்களோடு சிந்திச்சு மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டியவர் இன்றைக்கு அரசு சார்ந்து அரசு சிந்தனைகளுக்காக உதவி அளிக்கிறாரா என்ற ஒரு கேள்வி வந்து உருவாகுது. அதே அரசு அதிபர் சொல்லியிருக்கார், இது விதிமுறைப்படி ஒடி நாடாக்கள் வெளியிடக்கூடாதுன்னு சொன்னால் அப்ப எல்லாத்தையுமே விதிமுறைப்படி நீங்க நடத்துறீங்களா? எல்லாமே உங்களோட விதிமுறைப்படிதான் உங்களோட அபிவிருத்தி கூட்டங்கள் இயங்குதா? அப்ப அது தொடர்பான எப்படி நடத்தப்படணும்ன்ற அந்த சேர்க்கலர் இல்லாட்டி விதிமுறைப்படி நடைமுறை விதிமுறைகளை வந்து விடுங்க வெளியில புத்தகங்களை.
இந்த லட்சணத்தில் தானே இவை லஞ்ச ஊழலை ஒழிக்க போயிடும். ஒரு சாதாரண ஒரு மீட்டிங்கையே வெளிப்படையாக நடத்த இல்லாதவே லஞ்ச ஊழலை ஒழிக்க போயிடும். மக்களுக்குரிய அபிவிருத்தி திட்டங்களை தானே அதில் கதைக்க போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை போடுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை பப்ளிக்கில் பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அதே குறிப்பா தடுத்த ராணுவம் செய்த தவறுகள், இராணுவத்தால ஒரு பொதுமகன் தாக்கப்பட்டிருக்கார், அந்த விஷயங்கள்லாம் வைத்தியர் கதைப்பார், அதெல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரும். ராணுவம் தவறு விட்டா தவறு, அதுக்கான நடவடிக்கை செய்யறன்றதை பகிரங்கமா ஏற்றுக்கொள்ளுங்க. எல்லா இடமும் எனக்கு ஒரு கேள்வி விளங்கையில் ஏனென்றால் எல்லா இடமும் வந்து இந்த அரசு வந்து குற்றம் செய்யறவைய காப்பாத்துற அரசாத்தான் இந்த அரசு இருக்குன்றதான் நான் கண்டுகொள்றேன். எந்த இடங்கள்ல குற்றம் நடந்தாலும் குற்றம் சார்ந்தவைக்காகத்தான் நிக்கிறீங்க. தனியனை இப்போ ஓகேயா?
பழைய
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இப்ப ஓகே என்ன?
சில மந்திரங்கள்ட்ட கேளுங்க.
அண்ணா இத என்ன பிரச்சனைன்னா யாரோ சூனியம் செய்து விட்டாங்கன்னா நான் வேற லைவ்கள்ல மீறி கதைக்கிறானே, யாரோ சூனியம் செய்து விட்டான் தீசன்ன போதே.
இப்போ
இதால இப்ப 2 நாளா ஒரு இடத்துல மீறி கதைக்கலாம் போயிட்டு வடிவா.
மற்ற நீங்க அந்த மைக்கில விட்டு கதைக்காம கேட்டீங்கன்னா கூடுதலா அந்த எக்குத்தரையில பாவிச்சிங்கன்னு சொன்னா அந்த பிரச்சனை வராது. நீங்க மைக்கில விட்டீங்கன்னு சொன்னா அடிக்கடி இந்த பிரச்சனை வரும்.
எனக்கு என்னண்டா அந்த எக்குத்தர் பழக்கம் இல்லையே, அதான் என்ன பிரச்சனை.
அது ஒரு டைம் பிறகு நம்ம பழகுங்க பழகுங்க, அப்படி சொல்லக்கூடாது. நாங்களே இங்க வந்து இப்ப கிட்டத்தட்ட நாங்களும் தூக்கி காதுக்கு கொழுவ வலிக்கிறாங்க.
மற்ற வேலையில நின்று கொண்டு இருக்கிறதானே, அப்ப அதை போட்டு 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 அப்படியே போயிட்டு.
அது வரைக்கும். ஆமா ஆமா ஆமா
டாக்டர் அன்றைக்கு வேற லெவல். இப்ப வந்து டாக்டர் வந்து சரியான ஒரு முன்னேற்றமும் சரியான ஒரு இதுல நகர்ந்துட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா
நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள், நல்ல தெளிவோட நல்ல பயணங்கள் போய்கொண்டிருக்கு. அப்படியே பிக்கப் பண்ணி எல்லாத்தையும் டெவலப் பண்ணாருன்னா ஓகே. கட்சியை இதை எடுத்து ஒரு மாதிரி செட்டப்புக்கு கொண்டு வந்து எல்லாம் எல்லாம் சரியான ஒரு ஆளுமையோட பயணிக்கிறார். ஆனா அவங்கள ஆக ஆக அநியாயம் என்ன என்ன ஒரு ஒரு கூட்டத்துல நடக்கிற விஷயம் வெளியில போயிடாதண்டா விளங்கு இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
நீங்கள் மக்கள் பிரதிநிதி, மக்களுக்கான அபிவிருத்தி என்று சொல்லி கூட்டத்தை வைக்கிறீர்கள். உதா அப்படி என்றால் எல்லா கதவையும் பூட்டி போட்டு நீங்க 4 பேர் இருந்து காய்ச்சிட்டு போதா.
கரெக்டா.
அதான் அது டாக்டர் அங்கே பார்த்து எடுத்து போட்டிருக்கிறார். அவை இந்த தேசிய பட்டியலில் வர எம்பி மேருக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது,
என்ன அது?
அவையின் நிதி ஒதுக்கீடு சம்ம இவருக்கு அந்த விசேட சலுகையை ஒன்று இருக்குமென்னு நினைக்கிறேன். சிறப்பு சலுகை ஏனென்றா இவரைத்தானே அதுக்குரிய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக போட்டிருக்கிறபடியா. ஆனா அந்த அவருக்கும் அந்த அதிகாரங்கள் பொருந்துமோ பொருந்த இல்லையோண்டே சட்ட ரீதியா தான் பார்க்கணும் தான் சொல்றேன்.
ம் ம்.
அப்ப இந்த விஷயத்துல ஏதோ ஒரு ஒற்றுமை ஒன்று புலப்படுறபடியா, ஏதோ அந்த தமிழ் எம்பி மேருக்கு இடையில ஒரு ஒற்றுமை தன்மை ஒன்று புலப்படுறபடியா அது பெரிய ஒரு விஷயம்.
ஆமா ஆமா.
ஏனென்றால் அப்படி ஒற்றுமையா நின்றா தான் அவங்களை நீ தமிழனுக்கண்டு ஒருத்தன் கை வைக்காதபடியோ ஒரு ஒரு விஷயங்கள்ல எல்லா விஷயத்திலும் பயப்பட்டு நிற்பாங்க.
கத்தரித்தோட கத்தரித்தோடத்து வெறிலிகள் மற்ற பக்கம் தான் நின்றிருக்கணும். அப்ப அதுல இருந்து புரிஞ்சு கொள்ள வேணும் என்று சொன்னா.
அதுல அவே அப்படித்தான் நிக்கணும். அவே வந்து வைன் பண்ணின பொம்மைகள் தானே, அந்த வைன் பண்ணி விட்டா அதுக்கேற்ற மாதிரி சுத்தி போட்டு நிக்க வேண்டிய.
ம் ம்.
அவையெல்லாம் ஒரு பொம்மை தானே ரவுராம்.
அது சரி.
இவைய என்ன சொல்லினமோ அதுதானே அவை செய்வேன்.
அவையே நம்பி எல்லாம் ஒரு விஷயம் நடக்க போகும்
அதுதானே டாக்டர் சொன்னவர்.
மற்றது இவ்வளவு தான் என்ன ஒரு பொதுமகன் இருக்கான்னா அவன் கஞ்சா கடத்துறானா கொலை செய்திருக்கட்டும், தண்டனை வழங்குற அதிகாரம் யாருக்குமே இல்லை, என்ன காவல்துறை கூட இல்லை.
இல்ல. அதை டாக்டர் தெளிவா சொல்லியிருக்கிறார். டாக்டர் தெளிவா சொல்லியிருக்கிறார். அது வந்து போலீஸுக்குரிய அதிகாரம், அது போலீஸ் பார்க்கணும்.
ஆமா
அது அவர் கடத்தினாரோ கடத்த இல்லையோ எங்களுக்கு அது தேவையில்லை. ஆனால் இவைய போய் கடற்படை போய் அடிக்கிறார் மற்றது அந்த அப்படி அடிக்கல. அது இப்ப போலீஸ் என்றாலும் அப்படி அடிக்கிற இயலாது. ஆனா அது சட்டம் பார்க்க வேண்டிய வேலை, அதை போய் நீங்கள் பார்க்க முடியும்.
ஆமா.
அப்ப நீங்கள் சும்மா வந்து 4 பேர்ல கை வச்சு போட்டு போவியலும் கூட தனிப்பட்ட இதுக்காக வேண்டி அல்லது வரியில நின்று சொல்லி போட்டு 4 பேர்ல கை வச்சுட்டு போக சேட்டதான். இப்ப அது 4 பேர் கேட்க வலிக்கிட்டா தான் அடுத்தவனுக்கு பயம் பெறும் கை வைக்கிறது.
அது சம்பந்தமா நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்துல பெரிய ஒரு விவாதம் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் தான் நான் நம்புறேன்.
அது மாற்றம் இல்லை, அது மாற்றம் இல்லை.
இனிமேல் தமிழ் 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 தமிழனுக்கு ஒருத்தனுக்கு ராணுவம் பண்றது கை வைக்கிறது சரித்திரத்தில் நடக்காத மாதிரியான ஒரு சம்பவம் உண்டு செய்யணும் கட்டாயம்.
ரவுராம் வந்தால்.
நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, சட்டப்படி கைது செய்யுங்க, சட்டப்படி சட்டத்தில் கொண்டு அவையை பாரப்படுத்துங்க. இதுக்கான பொறுப்பெல்லாம் இருக்குது. ஆனா நீங்க பழைய மாதிரி நீங்கள் பொதுமக்களுக்கு கை வைக்கிறன்ற விளையாட்டை நீ இருக்கக்கூடாது. நீ அது எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். எல்லாருமே ஒன்று சேர்த்து இதுக்கான குரலை கொடுத்து இந்த நடைமுறையை கொண்டு வரணும். என்னன்னு
இல்ல இல்ல, உண்மை இப்ப உண்மை அதுதான் ரகுராமன் என்ன சொல்லுங்க. இப்ப எங்கடைய ஆட்களுக்கு விளங்குற இல்ல.
ம் ம்
இன்னைக்கு இப்ப அர்ச்சுனா அதுக்குள்ள நிக்கிறபடியா தான் துணிஞ்சு என்ன விஷயத்துக்கும் ஒன்றுக்கும் பயப்படாம நெஞ்ச நிமித்தி கொண்டு நின்று கேட்கிறான் பாவி, விளங்குதும்.
ம் ம்.
அப்ப அங்க அது அது இருந்தா தான் அடுத்தவையும் ரெண்டு பேர் ஒரு விஷயத்துல வருவினம். அப்ப ஒரு தருமே நாங்கள் என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு அர்ஜுனா மாதிரி ஒரு ரெண்டு பேர் இல்லையேன்னு சொன்னால் எதுவும் நடக்காது.
தம்பி சிவா மேல வாங்க ஐயா, கதைப்போம்.
வணக்கம் தீசண்ண ரகுராம்.